எம்ஜிஆர் போட்டி என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவார். நிஜமான போட்டிகளில் மட்டுமல்ல, விளையாட்டுக்காக நடந்த போட்டிகளில் கூட அவர் தோற்றது இல்லை. படப்பிடிப்பு நடக்கும் இடங்களில் ஓய்வாக இருக்கும்போது பொழுதுபோக்குக்காக நண்பர்களுடன் எம்ஜிஆர் சீட்டு விளையாடுவார். பணம் வைத்து விளையாடும் பழக்கம் கிடையாது. விளையாட்டில் தோற்று போனவர்கள் தனது தலைக்கு மேல் தலையணையை வைத்துக்கொண்டு நான் தோத்து போயிட்டேன், நான் தோத்து போயிட்டேன் என்று சொல்ல வேண்டும். இந்த விளையாட்டு அந்த இடத்தையே கலகலப்பாக்கிவிடும். அப்படித்தான் உரிமை குரல் படத்தின் சில காட்சிகள் மைசூரில் படமாக்கப்பட்டன. மாட்டிக்கிட்டாரடி மயிலக்கால என்ற பாடல் காட்சி அங்கு படமாக்கப்பட்டது. எம்ஜிஆரை நடிகை லதாவும் அவரது தோழிகளும் கிண்டல் செய்து பாடுவது போல காட்சி அமைக்கப்பட்டது. இந்த பாடலில் கடைசியில் இரண்டு வரிகள் மட்டும் கோவை சவுந்தரராஜன் பாடியிருப்பார். எம்ஜிஆருக்காக அவர் குரல் கொடுத்த ஒரே பாடல் இது. படத்தின் நடன இயக்குனர் சலீம் அவர்கள், அவரது உதவியாளர் தான் புலியூர் சரோஜா அவர்கள். பாடல் காட்சி படமாக்கப்பட்டு முடிந்ததும் நடன கலைஞர்களை பாராட்டி அவர்களுக்கு விருந்தளிக்கப் போவதாக எம்ஜிஆர் அறிவித்திருந்தார். தங்களை எம்ஜிஆர் கௌரவிக்கிறார் என்பதால் நடன கலைஞர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். சொன்னபடி நடன கலைஞர்களுக்கு எம்ஜிஆர் விருந்தளித்தார். அப்போது குழுவினரை மேலும் உற்சாகப்படுத்தும் வகையில் திடீரென ஒரு போட்டியை அறிவித்து அவர்களுக்கு சவாலும் விடுத்தார். எல்லாரும் முடிந்த வரையில் பாயாசம் குடியுங்கள், யார் அதிகம் குடிக்கிறார்களோ அவர்களை விட ஒரு கப் பாயாசம் நான் கூடுதலாக குடிக்கிறேன் என்று சவால் விட்டார். பலர் ஒதுங்கிக் கொண்டனர். ஒரு சிலர் மட்டும் அதை ஏற்றுக்கொண்டு மளமளவென பாயாசத்தை குடிக்கத் தொடங்கினர். ஐந்தாறு கப் குடித்ததற்குள்ளேயே சிலர் கலன்று கொண்டனர். எட்டாவது கப் குடித்துவிட்டு ஒருவர் பின்வாங்கினார். ஒருவர் மட்டும் தாக்கு பிடித்தார். எம்ஜிஆரும் சளைக்காமல் அவருக்கு போட்டியாக தானும் பாயாசத்தை குடித்து கொண்டே வந்தார். விளையாட்டாக நடக்கும் இந்த போட்டியை படத்தின் இயக்குனர் ஸ்ரீதரும் மற்றவர்களும் ரசித்தனர். போட்டியின் வேகம் அதிகரித்த போது ஒரு கட்டத்தில் ஸ்ரீதருக்கு பயம் வந்துவிட்டது. எம்ஜிஆர் அளவுக்கு அதிகமாக பாயாசத்தை குடித்துவிட்டு வயிற்று பிரச்சனை ஏற்பட்டால் என்னாவது என்று அவரது உடல் நலம் பாதிக்கப்படுவதோடு படப்பிடிப்பும் பாதிக்கப்படுமே என்று ஸ்ரீதர் கவலை அடைந்தார். பயமும் கவலையும் அவரது வார்த்தைகளில் வெளிப்பட்டன. எம்ஜிஆரை பார்த்து, அண்ணே அதிகம் சாப்பிடாதீங்க, உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது என்று கூறி தடுக்க பார்த்தார்.
எம்ஜிஆர் அவர்கள் அதை கேட்கவில்லை. போட்டி என்று வந்துவிட்டால் விளையாட்டாக இருந்தாலும் போட்டிதான் என்று உறுதியாக சொல்லிவிட்டார். போட்டியில் தாக்கு பிடித்த ஒருவர் கடைசியாக பனிரெண்டாவது கப் பாயாசத்தை குடித்துவிட்டு இனி ஒரு துளி கூட உள்ளே இறங்காது என்று சொல்லி எழுந்து விட்டார். பின்னர் எம்ஜிஆர் பதிமூணாவது கப் என்று கூறி உயர்த்தி காட்டி மடமடவென்று குடித்து விட்டார். பின்னர் வெற்றி பெற்றதற்கு அடையாளமாக சிறு குழந்தை போல கட்டை விரலை உயர்த்தி சைகை காட்டி கூடியிருந்தவர்களை பார்த்து பூவாய் புன்னகைத்தார். சுற்றி இருந்தவர்கள் கைதட்டி பாராட்டினார்கள். இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் ஒன்று ஒன்று, எம்ஜிஆருக்கு உடல்நிலை பாதிக்கப்படக்கூடாது என்ற கவலையால் போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு பாயாசம் கொடுத்து கொண்டிருந்தவரிடம் ஸ்ரீதர் அவர்கள் ஜாடை காண்பித்தாராம். எம்ஜிஆருக்கு கொடுக்கும் கப்பில் முழுதாக பாயாசம் ஊற்றாமல் முக்கால் கப் மட்டுமே ஊற்றி கொடுக்கும்படி சைகையால் சொன்னாராம். எம்ஜிஆரின் கண்களில் இருந்து எதுவும் தப்ப முடியுமா? இதை கவனித்து விட்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். பாயாசம் கொடுப்பவரிடம் முழுதாக ஊற்றிக்கொடு என்று அதட்டலாகச் சொன்னாராம். எம்ஜிஆரின் நேர்மை உணர்வு ஸ்ரீதரை நெகிழ வைத்ததாம். சிரித்து வாழ வேண்டும் படத்தில் எம்ஜிஆருக்கு இன்ஸ்பெக்டர் ராமு, அப்துல் ரகுமான் என இரட்டை வேடங்கள் கொடுத்தார்கள். அப்துல் ரகுமானாக நடிக்கும் எம்ஜிஆரின் அறிமுக காட்சியில் ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரகுமானாம் என்ற கருத்துள்ள பாடல் இடம்பெறும். அந்த பாடலில் வரும் வரிகள், ஆடும் நேரத்தில் ஆடிப்பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள், வாழ்வில் நாட்டம் ஓய்வில் ஆட்டம் இரண்டும் உலகில் தேவை, ஆடும்போதும் நேர்மை வேண்டும் என்றோர் கொள்கை தேவை என்று பாடியிருப்பார். அதுதான் அனைவரையும் வியக்க வைக்கும் ஒரு சில வரிகள். உரிமை குரல் படத்தில் கிளைமேக்ஸ் காட்சிகள் வண்டலூர் அருகே நடிகரும் தயாரிப்பாளருமான பாலாஜிக்கு சொந்தமான பல ஏக்கர் நிலத்தில் படமாக்கப்பட்டன. வில்லனின் ஆட்கள் பயிர்களுக்கு நெருப்பு வைப்பது போல ஒரு காட்சி. படத்துக்காக பயிர்களுக்கு நெருப்பு வைக்கப் போவதை அறிந்த எம்ஜிஆர் மக்களுக்கு உணவாக பயன்படும் நெற்பயிரை கொளுத்துவதை அனுமதிக்க முடியாது என்று உறுதியாக கூறிவிட்டார். பின்னர் வைக்கோல்களுக்கு தீ வைக்கப்பட்டு காட்சியும் படமாக்கப்பட்டது. உணவின் அருமையையும் பெருமையையும் கொடுமையாய் அனுபவித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களால் எப்படி அந்த நெற்கதிர்களுக்கு தீ வைப்பதற்கு அனுமதி கொடுக்க முடியும்? விடுவாரா அவர்? வேண்டாம் என்று மறுத்துவிட்டாராம். அதன் பிறகுதான் வைக்கோலுக்கு தீ வைத்து அந்த காட்சி முழுமையாக படமாக்கப்பட்டது. அப்போதும் கூட எம்ஜிஆர் அவர்களின் மனம் வருத்தத்தில் தான் ஆழ்ந்தியதாம். காரணம், அதுவும் மாடுகளுக்கு தீவனமாக வைக்கப்பட்ட பொருளை நாம் எரித்து விட்டோமே என்ற வேதனை தான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.